Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 5/9/2025 வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 24ஆம் நாள். 24ஆம் நாள் திரையோதசி திதி, திருவோணம். இன்று மிக அழகான ஒரு பண்டிகை, திருவோணப் பண்டிகை. எல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மகாபலி சக்கரவர்த்தி அவர்களை விதவிதமான ஒரு பலகாரம்லாம் செய்து அவ்வளோ அழகாக அவரை வரவேற்கின்ற ஒரு நாள். மூன்றடி நிலம் கேட்டு வாமனாவதாரம் சிறு குழந்தையாக எடுத்து வருகின்ற அவ்வளோ ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பண்டிகை திருவோண விரதம், திருவோண பண்டிகை. தியாஜிதம், சித்த யோகம், பிரதோஷம். இன்னைக்கு சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வருது. சென்னையில் ஒரு கல்யாணம் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு காஞ்சிபுரம், அப்படியே காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஏறி ஏறி இறங்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதெல்லாம் போயிட்டு நைட்டு இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். அதுதான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு பிரதோஷம், ஓணம் பண்டிகை, மிலாடி நபி, டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், ஆசிரியர் தினம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அத்தனை விசேஷமும் ஒன்றாக கூடியிருக்கின்ற ஒரு நாள் ஆசிரியர் தினம். எழுத்தறிவித்தவன் இறைவன். வஉசி சிதம்பரனார் பிறந்த நாள், அன்னை தெரசா நினைவு நாள், அரசினர் விடுமுறை. இன்றைக்கெல்லாம் அரசினர் விடுமுறை. சூரிய உதயம் 6:04, சிம்ம நாளிகை 2:03, திதி திரையோதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷ ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் மகரம், கும்பத்தில் சனி ராகு. கைமாறு கருதாமல் வாழ்கின்ற எவருக்கும் அழியாத ஆத்மா இருக்கின்றது. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 12:15 டு 1:15, 6:30 டு 7:30. திதி சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1.5 டு 3, ராகு காலம் 10:30 டு 12. நம்ம வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள் ராகு கால பூஜை 10:30 டு 12க்கு நம்ம செய்வோம், அதையும் செய்யுங்க. குளிகன் 7:30 டு 9, யமகண்டம் 3 டு 4:30, சந்திராசிரமம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். மேஷம் புகழ், ரிஷபம் தெளிவு, மிதுனம் ஆக்கம், கடகம் விசேஷம், சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் தனம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு பகை, மகரம் ஓய்வு, கும்பம் வரவு, மீனம் நன்மை.
கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கன்னி, விருச்சிகம், தனுசு. இந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் திருவோண விரதம் மேற்கொள்ளும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. எல்லார் வீட்லேயும் அத்தப்பூ கோலம் போட்டு இன்றைக்கு விதவிதமாக எல்லாம் செய்து வச்சு மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கின்ற நாள். மகாபலி சக்கரவர்த்தி வந்து அதாவது மக்களின் மீது அளவு கடந்த அன்பை கொண்டவர். நான் ஏற்கனவே நிறைய இதில் சொல்லியிருக்கேன். செடியாய வெல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அடம்பயிரும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து அவ்வளவு விசேஷம். பிரதோஷம், சிரவண விரதம், ஓணம், ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி, தெய்வநாயகன். நாளைக்கு வந்து நடராஜர் அபிஷேகம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவணி திருமஞ்சனம், ஆடி திருமஞ்சனம் தான். அதற்கு மறுநாள் பௌர்ணமி பூஜை, மகேஸ்வர விரதம், விஸ்வரூப யாத்திரா, சந்திர கிரகணம், ஸ்ரீ நாராயணகுரு ஜெயந்தி. இதனால் ரொம்ப டயர்டாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கடற்கரையில் ஒரு வித்தியாசமாக கல்யாணம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்ததுன்னு நானும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பிரதோஷம், சிவன் கோயிலுக்கு போங்க, வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா சாமியை தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முடியல உடம்பு, எதையும் என்னால். 10 அவதாரங்களிலே மிக ஒரு அழகான அவதாரம், சிறு குழந்தையாக ஒரு அவதாரம் வந்து இந்த வாமன அவதாரம் தான். ரொம்ப அழகாக இருக்கும். நான் அந்த ஃபோட்டோவை போடலைன்னு விட்டுருந்தேன். நான் முடிஞ்ச அன்றைக்கி நான் போடுறேன். மகாபலி சக்கரவர்த்தியின் உலகிற்கு உணரச் செய்ய வேண்டும் என்பதை அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
வாமன ரூப மாவலிச் செருக்கை மாய்த்திடவே வாமன அவதாரம் ஆகினாய் நாராயணா. மாவலியின் செருக்கை மாய்த்திடவே வாமன அவதாரம் நாராயணா. விண்ணுலகையும் மண்ணுலகையும் ஆண்டு அதற்கு பிறகு தேவேந்திர உலகத்தையும் கைப்பற்ற நினைத்த அதனால் அவரோட இதை செருக்கை அடக்கவும் ஒரு குழந்தை ரூபம் வாமன அவதாரம் எடுத்து அவருடைய புகழையும் உலகத்தில் உணர்த்தச் செய்வதற்காக எடுத்தது. இந்த அவர் மக்களின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அதனால் வருடத்தில் ஒரு நாள் அவருடைய திருவோண நட்சத்திரம் அன்று மக்களை சந்திக்கலாம் என்று அவர் வந்து அவருக்கு ஒரு அருள் பாலிக்கிறார். அதுதான் அதனோட இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது.